இயேசு கிறிஸ்துவும் நானும். இன்றைய வேத வசனம் எண்ணாகமம் பன்னிரெண்டு பதிமூன்று. மோசேயானவன் பூமியிலுள்ள சகல மனிதரிலும் மிகுந்த சாந்தமுள்ளவனாயிருந்தான். ஆரோனும் மிரியாமும் மோசேயினுடைய மனைவி சிப்போராளை குறித்த காரியத்திலே ஆண்டவர் எங்களை கொண்டும் பேசுகின்றார் என்று சொல்கிற போது, ஆண்டவர் அவர்களை ஆசரிப்பு கூடார வாசலிலே அழைத்து இந்த விதமாக அவர் சொல்கின்றதை நாம் பார்க்கிறோம். இஸ்ரவேல் மக்கள் இறைச்சிக்காக முறுமுறுத்த போது ஆண்டவர் அவர்களை அழைத்து விட்டு மோசேயினுடைய சந்ததியை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னபோது மோசே அவர்களுக்காக பரிந்து பேசுகிறதை நாம் பார்க்கிறோம். அதே போல பாளையத்துக்கு வெளியே தீர்க்க தரிசனம் சொன்ன மக்களை தடை செய்ய சொன்னபோது அவர் எல்லோரும் தீர்க்க தரிசனம் சொல்ல வேண்டும். மேரிபாவிலே கன்மலையை பார்த்து பேசுங்கள், தண்ணீர் வரும்போது அவர் அதை அடித்து விட்டார். அப்போது நீ கானானுக்குள்ளே பிரவேசிக்க மாட்டாய் என்று சொன்னபோது அவர் ஆண்டவரிடத்திலே விவாதம் பண்ணவில்லை, முறுமுறுக்கவில்லை. நாமும் மோசேயை போல மன்னிக்கிறவர்களாக, மற்றவர்களுக்கு பரிந்து பேசுகிறவர்களாக, உண்மையுள்ளவர்களாக, சாந்த குணமுள்ளவர்களாக இருக்க ஆண்டவர் கிருபை செய்வாராக. Have a blessed day. God bless you. Give your heart to God, your hand to man. Live in God's word, live on your knees. Thanks for watching. Like, share, subscribe.